அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. வாழக்காப்பட்டியில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வாழக்காப்பட்டி பிரிவிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த இடம் வந்து இருக்குது. பஸ் ஸ்டாப்பும் வந்துட்டு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தார் ரோட் ஃபெசிலிட்டியும் இருக்குது. பக்கத்தில் ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு நியர்பையாகவே வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சிங்கிள் ஓனர். மொத்தமாக இங்கே வந்துட்டு 8769 ஸ்கொயர் ஃபீட் வந்து இடத்தோட அளவு. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை 390 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.